பேரிடர் நிதி மட்டுமல்லாமல் பிற நிதிகளை பயன்படுத்த ஏதுவாக ஃபெஞ்சல் புயலை தீவிரமான இயற்கை பேரிடராக அறிவித்தது தமிழக அரசு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதாகியுள்ள ஞானசேகரனால் மேலும் 4 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு அனைவரும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமென பசுமை தாயகம் தலைவர் சௌமியா அன்புமணி வலியுறுத்தல். விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் சிறுமி இறந்த விவகாரம். தாளாளர், முதல்வர், வகுப்பாசிரியருக்கு ஜனவரி 10ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல். சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே நாளை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை மின்சார தொடர்வண்டி சேவை ரத்து. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அலைமோதும் பக்தர்கள் கூட்டம். 4 மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம். கரூர் மாவட்டம் குளித்தலையில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான யானை தந்தத்தை கடத்தி விற்க முயன்ற 17 வயது சிறுவன் உட்பட 5 பேர் கைது. பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுவதற்கு பாஜகவினருக்கு தகுதியில்லை என புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி விமர்சனம். திருக்கோவிலூர் அருகே சாலையில் கிடந்த தங்கத்தாலியை காவல் நிலையத்தில் ஒப்படைத்த இளைஞர்களுக்கு காவலர்கள் பாராட்டு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் சாலையில் பாய்ந்தோடும் கழிவுநீர். கால்வாய் அமைத்து தரக்கோரி பொதுமக்கள் போராட்டம்.